ألا كل ما هو آت قريب، وللأرض من كل حي نصيب، وللناس حب لطول البقاء فيها، وللموت فيهم دبيب، وللدهر شد على أهله، فبين مشت ونبل مصيب. ألا كل ما هو آت قريب، وللأرض من كل حي نصيب، وللناس حب لطول البقاء فيها، وللموت فيهم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, கீழக்கரை நாசா நடத்தக்கூடிய இந்த ரமலான் மாதத்தினுடைய தொடர் வகுப்பு இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்திலே 27வது நாளிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அதிகமானவர்கள் உற்சாகமாக இந்த நாட்களிலே நாம் இருப்போம். ஒற்றைப்படை இரவு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானினுடைய கடைசி பத்திலே ஒற்றைப்படை இரவிலே நீங்கள் லைலத்துல் கதர் இரவை தேடி அடைந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு ஒற்றைப்படை இரவுலையும் இது லைலத்துல் கதிர் இரவாக இருக்குமோ என்ற எண்ணத்தோடு முஃமின் வாழ வேண்டும், அமல் செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த இரவுலையும் நாம் ஏக்கத்தோடு இந்த நாள் லைலத்துல் கதிர் இரவாக இருக்க வேண்டுமே என்கிற எண்ணத்தோடு தான் நாம் இந்த நாளிலேயும் அமல் செய்ய வேண்டும். ஏனைய தினமாக இருக்கக்கூடிய அடுத்து வரக்கூடிய 29வது நாளும், அப்போ இந்த 5 நாட்கள் ஒற்றைப்படை நாட்களில் நாம் செய்யக்கூடிய இந்த அமல்கள் தான் நரக நெருப்பிலிருந்து நம்மை காப்பாற்றி ஈருலகிலையும் வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு இரவிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நாட்களில் நம்ம தொடர்ச்சியாக அன்றாடம் நம்முடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய செயல்பாடுகளை பற்றி நாம் பார்த்து வருகிறோம். அதை குர்ஆன் சுன்னாவிற்கு உட்பட்டு பார்க்கணும் அப்படிங்கிறதுல மிக தெளிவாக நம்ம பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான் என்னவென்று சொன்னால், கொட்டாவி தும்மல். இது ஒரு சாதாரண ஒரு விஷயமாக நம்ம நினைப்போம், கொட்டாவி விடுவதையும் தும்மல் விடுவதையும். அதே மாதிரி சாதாரணமாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் மலஜலம் கழிக்கிறது. அற்பமாக அசிங்கமாக நினைக்கக்கூடிய விஷயம் இல்லையா? அப்போ இந்த இது சம்பந்தமாக கொட்டாவி விடுறது, தும்மல் விடுறது, அதே மாதிரி மலஜலம் கழிக்கக்கூடிய விஷயம் சம்பந்தமாக எல்லாமே இஸ்லாம் மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறது. நம்முடைய பார்வைக்கு இது வந்து அற்பமான ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம நினைப்போம் இது ஒரு சாதாரண விஷயம், ஏன்னா கொட்டாவி சும்மா போல வருது. இப்போ எனக்கு பேசிகிட்டு இருக்கும்போது வர மாதிரி இருக்குது. தும்மல் நம்ம ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் தூசி கீசி போச்சுன்னா சட்டுன்னு தும்மல் வரும். டெய்லி எத்தனை தடவை பாத்ரூமுக்கு போகிறோம், டாய்லெட்டுக்கு போகிறோம். ஏன்னா இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொன்னால் ஆமாம், எல்லாமே இதெல்லாம் வந்து சாதாரண விஷயமாக நம்ம நினச்சது தான் பிரச்சனை. ஆனால் இது சாதாரண விஷயமான கிடையாது. நம்ம இவ்வளவு காலம் நம்முடைய கலாச்சாரம் அதை ஒத்து நம்ம என்ன செய்கிறோம்னு சொன்னால் இஸ்லாத்தினுடைய அடிப்படையை மறந்துடுறோம். பொதுவாக நடைமுறை, ஊர் நடைமுறை, நம்முடைய வட்டங்கள், நடந்து கொள்ளக்கூடிய விதங்கள், இவற்றை தான் நம்ம வந்து இந்த செயல்பாடுகளை எல்லாம் பேணுதலாக அதை பேணுகிறோமே ஒழிய மார்க்கம் சொல்லக்கூடிய பேணுதலுடைய முறைகளை நம்ம மறந்துட்டோம். இப்போ கொட்டாவி முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னால் கொட்டாவி. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கொட்டாவியையும் தும்மலையும் சொல்லி காட்டுறாங்க. தும்மல் இறைவனிடம் இருந்து வருகிறது, கொட்டாவி சைத்தானிடமிருந்து வருகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா தும்மல் தும்முனீங்கன்னா எப்படி இருப்பீங்க? ரீஃப்ரெஷ் ஆகிடுவீங்க. தும்மிட்டீங்கன்னா உங்கள்கிட்ட இருந்து அந்த சோம்பல் போயிடும், அப்படியே ரிஃப்ரெஷ் ஆகிடுவீங்க. கொட்டாவி எதுக்கு வருது அப்படின்னு சொன்னால் தூக்கம் வரும் பொழுது தான் வருது. தூக்கம் வரக்கூடிய நேரத்தில் தூக்கம் நமக்கு வரும், சோம்பேறித்தனம் இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நல்லா தான் இருப்பீங்க, குரானை எடுத்து வாசிக்கிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு தூக்கம் வரும். நல்லா தான் இருப்பீங்க, ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களில் ஈடுபட்டு படிச்சுக்கிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு தூக்கம் வரும். படம் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, தூக்கம் வராது. டிவியை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, தூக்கம் வராது. அப்போ பாருங்க, எங்கிட்டு எதுலாம் வருதுங்க ரசூலுல்லாஹ் தெளிவாக சொல்லிட்டாங்க. ஏன்னா அல்லாஹ் தும்மலை விரும்புகிறான், கொட்டாவியை வெறுக்கிறான். உங்களில் ஒருவர் தும்மி அல்ஹம்துலில்லா என்று கூறினால் அவருக்கு எருக்குமுல்லான்னு சொல்லணும். அதை கேட்டவர் அவருக்கு பதில் சொல்லணும். எஹ்தீகுமுல்லாஹு யுஸ்லி பாலக்கும் என்கிற வார்த்தையை சொல்லணும். இது ஒரு முஸ்லீம் மீது கடமையாகும். கொட்டாவி ஷைத்தானிடமிருந்து ஏற்படுகிறது. முடிந்த அளவு அதை அவர் அடக்கி கொள்ளட்டும். ஏனெனில் கொட்டாவியால் ஹா என்று அவர் சப்தமிடும் பொழுது அவரை கண்டு ஷைத்தான் சிரிக்கிறான். விளங்கிச்சா? இப்போ எல்லாரும் கொட்டாவி விடும்போது நம்முடைய கலாச்சாரங்கள்லாம் எப்படி இருக்கு? ஆன்னு கத்துறது. ஏன்னா அப்போ அதை வந்து ஷைத்தான் சிரிக்கிறான். புகாரில் 6223வது ஹதீஸாக வருகிறது. அபூரில் அவங்க அறிவிக்கிறாங்க. அப்போ கொட்டாவி வருதுன்னு சொன்னால் முடிஞ்ச அளவு அதை என்ன செய்யணும்? அடக்கணும். உங்களில் ஒருவர் கொட்டாவி வந்தாலும் அது முடிந்த அளவு அடக்குங்க. ஆன்னு சொன்னால் சைத்தான் சத்தம் போட்டு சிரிக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இது புகாரில் இன்னொரு இடத்துலையும் வருது. 3289வது ஹதீஸாக அபூர் அவங்க அறிவிக்கிறாங்க. அப்போ இதை நம்ம பிரித்து பார்த்துக்கணும், தெரிஞ்சுக்கணும். தும்மினால் என்ன செய்யணும்? அல்ஹம்துலில்லா அப்படின்னு கொஞ்சம் சத்தமாக சொல்லணும்.
அப்படி சத்தமாக சொல்லும் போது தான் அதை கேட்குறவர் என்ன செய்வார்? இரமுக்கல்லான்னு சொல்லுவார். புரிஞ்சா? நான் சொன்னேனே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது கிடையாது. சொல்லணும், அவரும் கொஞ்சம் சத்தமாக சொல்லணும் இரமுல்லான்னு. அவர் சொல்கிறது இவருக்கு காதில் விழுந்தா தான் இவர் திரும்ப ரெண்டாவது என்ன செய்வார்? பதில் சொல்லுவார். எஹ்தீக்குமுல்லாஹு யுஸ்லி பாலக்கும் என்கிற வார்த்தையை சொல்லுவார். எஹ்தீக்குமுல்லாஹு யுஸ்லி பாலக்குங்கிற வார்த்தையை இவரும் சொல்லணும், கடமை. அப்போ முஸ்லீம் அல் முஸ்லீம், ஒரு முஸ்லீமுக்கு உள்ள கடமை என்ன அப்படின்னு சொன்னால், ஹக்குல் முஸ்லிமி அலல் முஸ்லிமி ஹம்சுன், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்யக்கூடிய கடமை 5 அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதில் தான் ஒ தஸ்மியத்தை ஆத்திசி, தும்மியவர் பதில் சொல்கிறது 5 விஷயம் சொன்னாங்க. ரத்து சலாம், வையாதத்து மரீர், வத்திபாவு ஜனாயிசி, ஒ தஸ்மியத்து ஆத்திசி, இஜாபத்து தாவத்தி, இப்படி ஒரு 5 விஷயத்தை சொன்னாங்க. சலான் சொன்னால் பதில் சொல்கிறது, நோயாளியை விசாரிக்கிறது, என ஜனாசாவை பின்தொடர்றது, தும்முனவருக்கு பதில் சொல்கிறது, விருந்துக்கு அழைச்சா பதில் சொல்லி போகிறது. இப்படி ஒரு 5 விஷயத்தை இது முஸ்லீம் ஒரு முஸ்லீம் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும், கடமை. அவரை செய்யாட்டி குற்றம். ஏன்னா ஒரு முஸ்லீம் என்ன செய்யணும்? சலான் சொல்லிட்டு போகும்போது நிறைய பேர் எப்படி செய்யறது, இப்படி கையை காட்டிட்டு போகிறது. சலான் சொல்லும்போது ஆ அப்படின்னு, சலான் சொல்லும்போது ஆ அப்படின்ட்டு இப்படி அது கிடையாது சலாத்துக்கு பதில். ஏன்னா இப்படி செஞ்சால் சலாமா, இப்படி செஞ்சால் சலாமா கிடையாது. சலாம்ங்கிறது வாயால் சொல்லணும், அது வஹி, விளையாட்டுக்குள்ளது கிடையாது. மெசேஜிலே எப்படி அனுப்புகிறான், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, AS ஆனால் AL WR B ஏன்னா RBR இப்படி அனுப்புகிறான். என்னடா இதுனா அஸ்ஸலாமு அலைக்கும் ஷார்ட் ஃபார்மா? நீ அஸ்ஸலாமு அலைக்கும் ஷார்ட் ஃபார்ம் சொல்கிறதுக்கு உனக்கு என்ன வஹியாக கிடச்சிச்சு விளையாடுறதுக்கு? அது வஹி. ஏன்னா அது வந்து இறைவனுடைய வார்த்தை. சலாம்ங்கிறதுங்கிறது என்னது? நீ எங்கே வேணாலும் அதை உபயோகிக்கலாம். மற்ற விஷ் பண்ணுற வேர்டு மாதிரி கிடையாது. நீ மற்ற மற்ற வேர்டுகளெல்லாம் விஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்கல்ல, ஏன்னா காட் பிளஸ்ஸுங்கிறாங்க, ஏன்னா குட் மார்னிங்கிறாங்க, இன்னும் என்னெல்லாமோ சொல்கிறாங்க, குட் லக்குங்கிறாங்க, என்னெல்லாம் இதெல்லாம் வந்து நீ ஒரு மையத்து வீட்டில் போய் சொல்ல முடியாது. கன்னத்தில் ஒரு இழு இழுத்துருவான் பட்டுன்னு. நீ அங்கே போய் குட் லக்கு அப்படின்னு சொன்னால், குட் மார்னிங் சொன்னால் மையத்து வீட்டில் போய் அவன் சட்டுன்னு ஒரு அடி அடிச்சு போடுவான். நீ ஒரு நல்ல இடத்துல தான் சொல்ல முடியும், கெட்ட இடத்துல சொல்ல முடியாது. ஆனால் இந்த வார்த்தைங்கிறது சலாம்ங்கிறது அப்படி கிடையாது, எல்லா இடத்துலையும் உபயோகிக்கலாம், எங்கே வேணாலும் போய் பேசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, சந்தோஷமாக இருக்கிற குடும்பத்தில் வீட்டில் போய் சொல்லலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, துக்கமாக இருக்கிற வீட்டில் போய் குடும்பத்தில் போயும் சொல்லலாம். உங்கள் மீது இறைவனும் சாந்தியும் சமாதானமும் என்னைக்கும் தேவை. அப்போ என்னைக்கும் தேவைங்கிறத ஒரு பிரார்த்தனையாக செய்கிறோம், இது கடமை. அதான் புரிஞ்சுக்கணும். இது என்னது? கடமை. ஒரு முஸ்லீமுக்கு ஒரு முஸ்லீம் செய்யக்கூடிய கடமை. இந்த கடமையை சொல்லும் பொழுது அவன் ரிட்டன் பதில் தெளிவாக சொல்லணும். ஆ அப்படிங்கிறது ஆன்னு தலையா, இது என்ன முறை? வாலைக்கும் சலாம் 10 நன்மை. அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னா 10 நன்மை.
ரஹமத்துல்லா சொன்னால் 20 நன்மை, பரக்காத்து சேர்த்து சொன்னால் 30. ஒருத்தர் சொல்லும் பொழுது பதில் எப்படி சொன்னோம்? அலைக்கும் சலாம் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு அப்படிங்கிற வார்த்தையை சொல்லணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு சலாம் சொல்லும்போது அப்படி சொல்லணும். அப்போ இதில் வந்து முழுமையான நன்மை கிடைக்கிறது. ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீம் செய்யக்கூடிய கடமை. ஏன்னா அது துவாங்கிறதுனால. அதே மாதிரி தான் ஜனாசாவில் பங்கெடுத்துக்கிறது. அதே மாதிரி தான் தும்முனா பதில் சொல்கிறது. இப்போ ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு டாபிக், அது வேற. ஆனால் வந்து தும்முனா பதில் சொல்கிறதுங்கிறது வந்து ஏன் அப்படின்னு சொன்னால், நம்ம முதல்ல அல்ஹம்துலில்லாஹ்ங்கிறோம். ஏன்? கிட்டத்தட்ட 18 நரம்புல இருந்து 30 நரம்பு வர ரீஆக்டிவ் ஆகுது ஒரு தும்மல்ல. ஹார்ட் வந்து நின்றுட்டு திரும்ப ஃபங்க்ஷன் ஆகுது. அப்போ நம்ம அது இன்னைக்கு கண்டுபிடிச்சி சொல்லப்படக்கூடியது. இதால் தானே ரசூலுல்லாஹ் சொல்லலை. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுனாங்க. நம்ம என்ன செய்யணும்? அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லணும். அதை கேட்குறவர் இறக்கம் காட்டட்டுன்னு சொல்லி அவர் திரும்ப இருக்குமுல்லா, இவர் சும்மா விட்டுட்டு இருந்துடக்கூடாது. இவர் பதில் சொன்ன எழுதிக்குமுல்லா யுஸ்லி பாலக்கும். இதை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது எழுதிக்குமுல்லா யுஸ்லி பாலக்கும்னா என்னன்னா, அல்லாஹ் உங்களுக்கு நேர் வழி காட்டட்டும், ஏன்னா நல்ல நிலைமையை சீராக்கட்டும் அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். புகாரில் 6224வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அவர் தும்மியவர் பதில் சொன்னால் சத்தமாக தான் சொல்லணும். அதான் சொன்னேன், சத்தமாக தான் சொல்லணும். அவர் சொன்னது கேட்கும் போது தான் இவர் பதில் சொல்லுவார். அதுக்கு ஆதாரம் புகாரில் 6221வது ஹதீஸ். அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னால் கண்டிப்பாக சொல்கிறது கட்டாய கடமை. புகாரில் 1240வது ஹதீஸும் இடம்பெறுது. இதெல்லாம் வந்துக்கிட்டு என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு சாதாரண தும்மல், ஒரு சாதாரண கொட்டாய், ஏன்னா நம்ம சாதாரணமாக நினைக்கக்கூடிய இந்த விஷயத்திற்கு கூட மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய ஒரு பெரிய வழிமுறையாக இந்த வழிமுறை இருக்கிறது. அதே மாதிரி தான் டாய்லெட்டு போகிறது, மலஜலம் கழிப்பது, இதுவும் ஒரு பெரிய ஒரு சட்டம் அடங்கிய ஒரு விஷயம். சும்மா ஏதோ எருப்புக்கு வருது, அந்த ஆளை போகிறோம், ஒன்றுக்கு போயிட்டு வாரோம், அந்த ஆளை போகிறோம், ரெண்டுக்கு போயிட்டு டாய்லெட்டு போயிட்டு வாரோம் அப்படின்றது இல்லை. எப்படி சுத்தம் செய்யணும், அந்த சுத்தமானது என்ன என்ன முறையில் எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் எந்த மாதிரி செய்யணுங்கிற எல்லா சட்டங்களும் இருக்குது. இந்த ஹதீஸ்களை வச்சு சில ஃபிக்குகள் எழுதுகிறாங்க உலமாக்கள். ஒரு வக்துக்கு ஒரு முறையாவது அவர் சுத்தம் செஞ்சுருக்கணும் மறை உறுப்பை. ஒரு வக்துக்கு ஒரு முறையாவது, ஒரு வக்துக்கும் இன்னொரு வக்துக்கும் இடைப்பட்ட நேரத்தில் ஒரு முறையாவது அவர் கண்டிப்பாக தன்னுடைய உறுப்புகளை ஆணோ பெண்ணோ சாதாரணமாக தண்ணீரை கொண்டு அவங்க சுத்தம் செஞ்சுருக்கணும். ஏன்னா சுத்தம் செய்யலை அப்படின்னு சொன்னால், சுத்தமாக வைத்திருக்கணும்னு சொன்னால் இன்றைக்கி பல நோய் வருது. இன்றைக்கி வந்து அது ஒரு பெரிய டாபிக். சுத்தம் இல்லாமல் 40 நாளைக்கு ஒருக்கா மறைவிடங்கள் இருக்கிற முடியை நீக்க சொல்லுது.
மார்க்கம். அப்படி நீக்கலை அப்படின்னு சொன்னால் அதில் வந்து இன்றைக்கி பல நோய் இன்ஃபெக்ஷன் வருது. சுத்தமாக ஆடையை வச்சுக்கிற சொல்லுது, சுத்தமாக உறுப்புகளை பகுதிகளை மறைவிடங்களை பாதுகாத்துக்க சொல்லுது. இது வந்து ஒரு தனி டாபிக். இது நம்ம இதுக்குள்ளே நம்ம சேர்க்கல, இதில் உள்ள சட்டத்தை மட்டும் நம்ம இன்றைக்கி பார்ப்போம். ஆனால் இதை ஏன் நம்ம இதில் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், அன்னைக்கு சொன்ன அத்தனை விஷயங்களும் இன்றைக்கு உண்மைப்படுத்தப்படுகிறது. இன்றைக்கி உண்மைப்படுத்தப்படாட்டியும் கூட அதை நம்ம பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி உண்மைன்னு சொல்லுவான், நாளைக்கு பொய்ன்னு சொல்லுவான், அதே திரும்ப நாளைக்கு உண்மைன்னு சொல்லுவான். சயின்ஸு வந்து பொறுத்த வரைக்கும் ஒன்று பேசும், ஒன்று பேசாது, அல்லது இன்றைக்கி பேசிட்டு அது இல்லைன்னு சொல்லி சொல்லுவோம். அதெல்லாம் விஷயம் இல்லைங்க. மார்க்கம் என்ன சொல்லுது? வாழ்க்கையில் மார்க்கத்தை ஒருவர் ஃபாலோ பண்ணாதான் தன்னுடைய வாழ்க்கையில் அவர் சுத்தமான முறையில் நோயற்றவராக ஆரோக்கியமானவராக தன்னுடைய வாழ்க்கையை சரியான முறையில் கழிக்க முடியும். இது நமக்கு மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய விஷயம். மறைவான இடத்திற்கு முதல்ல செல்லணும். சட்டம் ஒன்றுக்கு டாய்லெட்டு போகிறதா இருந்தா ரோட்டில் வெட்ட வெளியில் யாருக்கோ தெரிகிற மாதிரி திறந்து வச்சுக்கிட்டு திறந்த இடங்களிலே இப்படி எங்கேயுமே அவர் வந்து ஓப்பனாக டாய்லெட்டு போகிறது, அது சிறுநீர் கழிக்கிறதா இருக்கட்டும் மலஜலம் கழிக்கிறதா இருக்கட்டும், ரெண்டுமே கூடாது. ஏன்னா மிக தூரமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போவாங்களாம் டாய்லெட்டு போகிறதுக்கு. அபுதாவுதுல 1வது ஹதீஸே அதான் இடம்பெறுது. சிறுநீர் கழிக்கும் பொழுது மறைக்கல, திறந்த வெளியில் உட்காந்துருக்கிறார், எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி போகிறாரு, பப்ளிக்காக நடக்க, இவருக்கு கபூரில் கண்டிப்பாக வேதனை உண்டு. புகாரில் 218வது ஹதீஸ். கபூரில் ரசூலுல்லாஹ் கடந்து செல்கிறாங்க. அப்பொழுது ரெண்டு பேர் வேதனை செய்யப்படுறாங்க. ஒருவர் பெரிய விஷயத்துக்கு பெரிய பாவனைக்காக வேதனை செய்யப்படவில்லை. அவர் ஒரு பெரிய ஒரு விஷயத்துக்காக வேண்டி அவர் பாவத்துக்காக வேண்டி இவங்க வேதனை செய்யப்படலை. எதுக்காக வேண்டி செய்யப்படுறாங்க அப்படின்னு சொன்னால், சிறுநீர் கழிக்கும் பொழுது அவர் மறைக்கல, இன்னொருவர் கோல் புறம் பேசி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தார் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதே மாதிரி இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தான் என்ன அப்படின்னு சொன்னால், பாலினம், ஒரே பாலினத்தை உரியவராக இருந்தாலும் கூட ஒருவருடைய உறுப்பை இன்னொருவர் காணக்கூடாது, தெரிகிற விதத்தில் அவர் சிறுநீர் கழிக்கக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுது. நான் ஆண் தான், அதனால் ஆண் உறுப்பை பார்க்கலாமா, பெண்ணாக இருக்கக்கூடியவள் ஒரு பெண்ணினுடைய உறுப்பை பார்த்துக்கலாமா அப்படின்னு சொன்னால் மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. தேவையில்லாத ஒரு சூழலில், ஏன்னா இந்த மாதிரி சிறுநீர் கழிக்கும் பொழுதோ அல்லது இதர சூழல்களையோ அப்படி பார்க்கக்கூடாது. அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்கிறாங்க. இது ஒரு நீண்ட ஒரு ஹதீஸாக வருது. அடிமை பெண்ணிடம் நடந்த ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. அது இல்லாமல் இன்னும் 2-3 சம்பவங்கள் வருகிறது. திருமதியில் 2693வது ஹதீஸாக முஆவியா பின் ஹைதா ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸாக நம்ம பார்க்குறோம். ஏன்னா அதே போல் அபூ சயீத் அல் குத்ரி அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸு முஸ்லீமில் 565வது ஹதீஸாக வருகிறது. அதாவது எங்கள் மறை உறுப்புகளில் எதை மறைக்க வேண்டும், எவற்றை மறைக்காமல் இருக்கலாம் என்று நபிசல்லாசமிடம் கேட்டேன். அதற்கு நபிசல்லாசம் அவர்கள், உன் மனைவி அடிமை பெண்ணிடம் தவிர மற்றவர்களிடம் உன் உறுப்புகளை மறைத்து பாதுகாத்துக்கொள் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது ஒரு ஆணுடன் இருக்கும் பொழுது இன்னொரு ஆண் மறை உறுப்பை பாதுகாத்து கொள்ள வேண்டுமா என்று கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவரும் பார்க்க முடியாதவாறு உம்மால் மறைத்து கொள்ள முடியுமானால் கண்டிப்பாக மறைத்து கொள்ளணும், அதை வெளிப்படுத்தலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா அன்னைக்கு இருந்ததெல்லாம் ஒரு ஆடை தான். அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியே கேட்டாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் வெட்கப்படுவதற்கு மிக தகுதியானவன் சொல்லி முடிக்கிறாங்க. ஒரு நீண்ட ஹதீஸாக வருகிறது. அதே மாதிரி ஒரு ஆண் மற்றொரு ஆணுடைய மறை உறுப்பை பார்க்க வேண்டாம், ஒரு பெண் மற்றொரு பெண்ணுடைய மர்ம உறுப்பை பார்க்க வேண்டாம், ஒரு ஆண் இன்னொரு ஆணினுடைய ஆடைக்குள் படுக்க வேண்டாம், ஒரு பெண் மற்றொரு பெண்ணினுடைய ஒரு ஆடைக்குள் ஒரு போர்வையில் அப்படி படுக்கக்கூடாது, தடை. இதெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செஞ்சாங்க. அதே மாதிரி டாய்லெட்டு போகிற நேரத்தில், யூரின் போகிற நேரத்தில் கிபுலாவை முன்னோக்கி பின்னோக்கி என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. இப்போ மேற்கு கிழக்க ஏன்னா வடக்கு தெற்க நோக்கி உட்காரலாம். கிபுலாவை முன்னோக்கி உட்காருவது பின்னோக்கி உட்காருவது அந்த கிபுலாவை அவமானப்படுத்துவதாக கூடும். அப்போ அந்த கிபுலாவுக்கு முன்னாடி சுவர் இருந்தால் பிரச்சனை இல்லை, ஒரு தடுப்பு இருந்தால் வெட்ட வழியில தான் அப்படி உட்காரக்கூடாது. நல்லா புரிஞ்சிக்காங்க. சில பேர் வீட்டிலேயே அதை பேணுவாங்க, பேணுதலுங்கிற அடிப்படையில். ஆனால் வெட்ட வெளியில தான் என்ன செய்யக்கூடாது, கண்டிப்பாக அப்படி திறந்த வெளியில் என்ன செய்யக்கூடாது, கிபுலாவை முன்னோக்கி உட்காரக்கூடாது. அது நேரடியாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. புகாரில் 144வது ஹதீஸ். முன்னாடி சுவர் இருந்தால் கிபுலாவை முன்னோக்குவதில் தவறு கிடையாது. புகாரில் 145 அடுத்த ஹதீஸாகவே அது வருகிறது. சரி, இதெல்லாம் விட பேணுதலில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், கழிவறைக்குள் நுழையும் பொழுது ஓதக்கூடிய துஆ, இது ரொம்ப முக்கியமானது. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் குபுசி வல் கபாயிசி அப்படின்னு சொல்லக்கூடிய துஆ. என்ன அர்த்தம்? ஆண் பெண் கெட்ட சைத்தானிடமிருந்து நான் பாதுகாப்பு தர்றேன். அப்போ இது ஏன் ஆண் பெண் கெட்ட சைத்தானிலிருந்து பாதுகாப்பு தரணும்? டாய்லெட்டுக்கு போனால் தான் பல சிந்தனைகள் வரும், பல யோசனைகள் வரும். ஏன்னா இப்போ அங்கே இருந்து நம்ம சொல்லணும்னு நினைப்போம், வெளியே வந்தோன்னா மறந்துடுவோம். இப்போ சைத்தான் ஸ்டே பண்ணுற இடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக நமக்கு சொல்லி தராங்க. சைத்தான் வந்து அந்த இடத்துல ஸ்டே பண்ணுறான். அப்போ அதனால தான் ஆண் பெண் கெட்ட சைத்தான்களிடமிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொல்லி ஒருவர் என்ன செய்கிறார், பாத்ரூமுக்கு போகிறார். கண்டிப்பாக அப்படி தான் என்ன செய்யணும், அப்படி பாதுகாப்பு தேடி தான் அவர் அந்த கழிப்பறைக்குள் நுழைய வேண்டும். இப்படி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. புகாரில் 142வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. இதற்கு பல விளக்கம் இருக்குது, அது இங்கே சொல்லுவதற்குண்டான நேரம் இல்லை. ஏன்னா இது சம்பந்தமாக, ஷைத்தான்கள் சம்பந்தமாக, அவங்க ஸ்டே பண்ணுறது சம்பந்தமாக மலஜலம் கழிப்பது சம்பந்தமாக இன்னும் கூடுதல் தகவல்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அது நேரம் இருந்தால் வரக்கூடிய காலங்களில் நம்ம அதை பார்க்கலாம். கழிவறைக்குள்ள துவா ஓதுவது, சலாம் சொல்லுவது என அதுக்கு பதில் சொல்லுவது, இதெல்லாம் தடை. சரியா? இதெல்லாம் அப்படி என்ன செய்யக்கூடாது, ஓதக்கூடாது. சில இதுகளில் பள்ளிவாசலே எழுதி போட்டிருப்பாங்க, போகும்போது இந்த துவா ஓதணும், வரும்போது குஃப்ரானக்கன்னு சொல்லணும், அவ்வளோதான் முடிஞ்சு. உள்ளே உட்காந்து திக்கிரிச்சிறதோ ஓதுறதோ, ஏன்னா ஏதாவது ஒரு செலவாத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறதோ அந்த மாதிரிலாம் உள்ளக்க வந்து நஜீஸான பகுதி, அந்த இடத்துல நம்ம நினச்சக்கூடாது, அதெல்லாம் செய்யக்கூடாது. குஃப்ரானக்கன்னு சொல்லுவது திருமதியில் 7வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அடுத்து என்னன்னு சொன்னால், நின்று கொண்டு சிறுநீர் கழிக்க தடை. சந்தர்ப்ப சூழ்நிலை, நிர்பந்தமான நிலைமை. இப்போ சில ஏர்போர்ட்டுகளுக்கெல்லாம் போனோம்னா வெளிநாடுகள்லாம் உட்காந்து போகிறதுக்கு உண்டான வசதியே கிடையாது. அப்போ அங்கெல்லாம் நின்றுக்கிட்டு போகிற மாதிரி தான் வசதியை வச்சுருக்கிறான். அப்போ அந்த மாதிரி சூழல்களில் நிர்பந்தம், வேறு வழி இல்லை அப்படின்னு சொன்னால் உபயோகிச்சுக்கலாம். இல்லை என்று சொன்னால் கண்டிப்பாக அமர்ந்து தான் சிறுநீர் கழிக்கணும். ஆயிஷா அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் திருமதியில் 12வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. நபிசல்லா சமூகம் நின்று கொண்டு சிறுநீர் கழித்ததாக உங்களுக்கு எவரேனும் சொன்னாலும் அதனை நீங்கள் நம்பாதீர்கள், அவர்கள் உட்கார்ந்தவர்களாக சிறுநீர் கழிப்பார்கள் அப்படின்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸை நம்ம பார்க்குறோம். அப்போ குப்பை கூலங்கள், ஒரு சமூகத்தில் ஒரு சமூகத்தாரின் குப்பை கூலங்களில் போடும் இடத்தில் வந்து சிறுநீர் கழித்தார்கள், நின்று சிறுநீர் கழித்தார்கள் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பும் இருக்குது. 224வது ஹதீஸாக புகாரில் இடம்பெறுது. அப்போ ஒருவேளை இமாம்கள் சொல்கிறாங்க என்ன அப்படின்னு சொன்னால், சட்டங்கள் இறக்கப்படுவதற்கு முன்னாடி உள்ள ஒரு சூழலாக இருக்கும். ஆனால் நின்று கொண்டு கழிப்பது பொதுவாக தடை, உட்கார்ந்து தான் சிறுநீர் கழிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போக சிறுநீர் ஆடையில் பட்டா அல்லது தேங்கி கிடக்கிற தண்ணியில் சிறுநீர் கழிக்கலாமா அப்படிங்கிற சில விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக நாளைய தினம் பார்க்கலாம்.